ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய சிந்தனைகளுக்கு ஆதாரமாக ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படி உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு நினைவுகளை குறித்து நான் உங்களோடு ஒரு சில வார்த்தைகளை பேச ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய நினைவுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு குறுகிய நினைவுகள் தான் காணப்படும், குறுகிய நினைவுகள். ஆனால் ஆண்டவருடைய நினைவு என்று சொல்லும் பொழுது அது அளவிடவே முடியாது. அவ்வளமான அவருடைய நினைவுகள் அப்படி உயர்ந்திருக்கிறது. நம்முடைய நினைவுகள் சில வேளையில சில தோல்விகள் வந்தால் நினைத்து கொண்டே இருப்போம். கஷ்டங்கள் வந்தா நினைச்சு கொண்டே இருப்போம். பிள்ளைங்க கீழ்ப்படியலைன்னு சொன்னா நினைச்சு கொண்டே இருப்போம். யாராவது ஏதாவது பேசிவிட்டால் அதையும் நினைத்து கொண்டே இருப்போம். ஐயோ, வாழ்க்கையில முன்னேற முடியவில்லையே, ஓட முடியவில்லையே என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் நினைத்து கொண்டே இருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல, உங்கள் நினைவுகள் என் நினைவுகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவருடைய நினைவுகள் அவ்வளவாக உயர்ந்திருக்கிறது. ஒரு மனுஷனை ஆண்டவர் எப்படி நடத்த வேண்டும், ஒரு மனுஷனை எப்படி கரத்தை பிடிச்சு கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி அவர் ஒருவருக்கு தான் தெரியும். சில வேளையில நம்முடைய நினைவுகள்ல நம்ம நினைச்சிருப்போம், எப்படி நினைப்போம், நம்ம இப்படி போனாதான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி நம்முடைய நினைவின்படி நம்ம ஓடிக்கொண்டிருப்போம், நம்முடைய இருதயத்தின் ஏவுதல் படி ஓடிக்கொண்டிருப்போம். அப்படி அல்ல, ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு வழியை வைத்திருக்கிறார். அந்த வழிகளின் படி நாம் நடக்கும் பொழுது அந்த நினைவுகள், அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற அந்த நினைவுகள் உங்களை ஆளுகை செய்யும். அந்த நினைவுகள் உங்களை நடத்தி கொண்டிருக்கும். இடறல் வரவே வராது, ஒரு பொழுதும் இடறல் வராது, ஒரு பொழுதும் பிரச்சனைகள் வராது, ஒரு பொழுதும் போராட்டங்கள் வர வராது. ஆனால் நம்முடைய வழிகளின்படி நடக்கும் பொழுது, நம்முடைய நினைவுகளின்படி நடக்கும் பொழுதுதான் இன்றைக்கு போராட்டங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், அநேக விதமான பாடுகள், துக்கங்கள், எது எடுத்தாலும் நஷ்டங்கள் வருகிறது காரணம். ஆனால் ஏன் நம்முடைய நினைவுகள், நம்முடைய வழிகள்? இன்னைக்கு ஒரு திருமண காரியத்தை எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு பொண்ணு நல்லா படிச்சிருக்கும், கொஞ்சம் அழகா இருக்கும். உடனே அந்த படிப்புக்கு ஏற்ற ஒரு ஒரு நல்ல பையனை பார்ப்பான், படிப்புக்கு ஏற்றதான் பார்ப்பாங்க. இரண்டாவது, ஓ கொஞ்சம் நல்ல ஸ்மார்ட்டா இருக்கிறான்னு அதை பார்ப்பாங்க. இப்படிதான் நம்முடைய நினைவுகளும் நம்முடைய வழிகளுமாக காணப்படுகிறது. ஆனால் இதன்படி மனுஷனுடைய இருதயத்தின்படி கடந்து போகும் பொழுது அநேக போராட்டங்கள் தான் வருகிறது, பிரச்சனைகள் தான் வரும். ஆனால் ஆண்டவர் சித்தத்தை வைத்திருப்பார். அவர் ஒரு நினைவை வச்சிருப்பார். என்ன நினைவு? இந்த மகளுக்கு இந்த மகனுக்கு கொடுக்கும் பொழுது அந்த எதிர்காலம், அந்த ஊழியங்கள் எல்லாம் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும், ஆசீர்வாதமான ஒரு குடும்ப வாழ்க்கை அவர்களால் வாழ முடியும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு நினைவுகளை ஆண்டவர் வைத்திருப்பார். அவருடைய நினைவின்படி அவருடைய சித்தத்தின்படி நீங்கள் நடக்கும் பொழுது அங்கே பிரச்சனையோ போராட்டமோ ஒன்றுமே நடக்காது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய நினைவுகளின்படியும் நம்முடைய வழிகளின்படி நடக்கும் பொழுதுதான் பிரிவினைகள் வருகிறது, அநேக தோல்விகள் வருகிறது, அநேக கஷ்டங்கள் வருகிறது. ஒரு வாலிப பொண்ணிடத்துல நான் சொன்னேன், அவங்க திருமணத்திற்கு ஆயத்தமான அந்த ஸ்டேஜில் சொன்னேன், கொஞ்சம் பொறுமையாயிரு, இந்த வாழ்க்கை உனக்கு சரியில்லை, ஆண்டவர் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஆண்டவர் தருவார் என்று சொல்லி. அந்த பொண்ணு உடனே என்னிடத்துல சொன்ன ஒரு காரியம், எனக்கு எல்லாம் தெரியும், என்னுடைய எதிர்காலத்தை பற்றி எனக்கு தெரியும், நான் எப்படி போக வேண்டும், என் வழிகள் எல்லாம் பற்றி எனக்கு தெரியும். அப்ப ஆண்டவர் எச்சரிக்கிறார், இது உனக்கு சரியல்ல, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் அந்த வழியிலே அவருடைய இருதயத்தின்படி அவள் போனனால இன்றைக்கு வரை அவருடைய வாழ்க்கையில பாடுகள் கஷ்டங்கள் தான் காணப்படுகிறது. இதற்கு ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய நினைவுகள் சில வேளை நம்மளை இடரல் பண்ணுகிறது. நம்முடைய மாமிசத்தின்படி தான் பார்க்கிறோம், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார், மனித முகத்தை பார்க்கிறார். இன்றைக்கு நம்ம ஒவ்வொருடைய முகத்தையும் பார்க்கிறோம், ஒவ்வொருடைய வழிகளிலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் தான் நம்ம நினைச்சு பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதனாலே தான் இன்றைக்கு அநேக பாடுகளும் அநேக கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் நினைவுகள் என் நினைவுகளே அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிற நினைவுகள், உங்களுடைய திட்டங்கள் அவர் ஒருவருக்கு தான் தெரியும். அது ஆச்சரியமாக இருக்கும். அவர் வழி நடத்துகிறது அற்புதமாக இருக்கும். நான் என்னுடைய சொந்த ஊர் திருப்பூர், நாகர்கோவில். ஆனால் திருப்பூருக்கு ஆண்டவர் என்னை கொண்டு வாங்க. திருப்பூர் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, எப்படி இருக்குன்னே தெரியாது. ஆனால் கொண்டு சொல்லுகிறார், நீ போன்னு சொல்லுகிறார். ஒரு தரிசனத்தை ஆண்டவர் காட்டுகிறார். ஒரு பாலம், அது பக்கத்துல ஒரு சில வீடுகளை எல்லாம் ஆண்டவர் காட்டுகிறார், இங்க போன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் தனிமையா தான் போனேன். என்னோடு கூட என்னுடைய சொந்தத்துல ஒரு நபர் வந்திருந்தார். நாங்க ரெண்டு பேரும் மாற்றி கடந்து போனோம். அப்ப பார்த்தீங்க, அங்க ஒரு வீடு எடுத்து ஒரு ஃபேமிலி ஒரு வீடை வாடகை எடுத்து வந்திருந்தாங்க. அப்ப எனக்கு எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி தெரியாது. ஆனால் ஆண்டவர் கூட்டிக் கொண்டு போகிறார். ஆனால் அவர் குறிப்பிட்ட நாட்கள் ஆகும் பொழுதுதான் என்னை வைத்திருக்கிற திட்டங்கள், ஆண்டவர் என் மேல் வைத்திருக்கிற சித்தங்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றி தந்தார். நான் என்னுடைய வழிகளின்படியும் என்னுடைய சிந்தனைகளின்படி நான் கடந்து போயிருந்தால் சில வேளையில போராட்டங்கள் தான் அது அதிகமாக என்னை ஆளுகை செய்திருக்கும், அநேக பிரச்சனைகள் தான் ஆண்டு ஆளுகை செய்திருக்கும். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்தின்படி, அவருடைய நினைவுகளின்படி, அவருடைய வழிகளின்படி நான் போனதுனால ஆண்டவர் ஒரு நிறைவை தந்தார், ஒரு ஆசீர்வாதங்களை தந்தார். ஆண்டவர் உயர்த்தி கொண்டே இருக்கிறார்.
அல்லேலூயா. இதுதான் ஆண்டவருடைய ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது. ஆபிரகாமிடத்துல ஆண்டவர் அதுதான் எதிர்பார்த்தார். ஆபிரகாம் ஊர் என்னும் கல்தியர் தேசத்தில் அவன் இருந்தான். விக்கிரகங்களை சேவித்து விக்கிரகங்களை உருவாக்கி அதை வியாபாரம் போல பண்ணி கொண்டிருந்த ஒரு மனுஷன். ஆண்டவர் அழைக்கிறார், வா நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லிட்டு. ஆபிரகாமுக்கு தெரியாது தான் போகிற இடம் என்னதென்று அவன் அறியாமல் போகிறான். அப்ப ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து ஒரு நினைவுல வச்சிருக்கிறார். இவனை நான் இவ்வண்ணமாக வைக்கணும், இந்த இவனுடைய சந்ததியை நான் இவ்வண்ணமாக ஆசீர்வதிக்க வேண்டும். ஆனால் தன்னை அர்ப்பணிக்கிறான். ஆபிரகாம் தன் ஆண்டவருடன் தன்னை அர்ப்பணிக்கிறான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து அவன் கடந்து போகிறான். அந்த கானான் தேசத்துல வந்து அநேக போராட்டம், அநேக பிரச்சனைகள் அவனுக்கு காண, வறுமைகள் காணப்பட்டது. ஆனாலும் அவருக்குள்ளே ஒரு நினைவு இருக்கிற, நிச்சயம் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தனால ஆண்டவர் ஆபிரகாமுக்கு அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்தார். பாருங்க, அவருடைய நினைவுகளுக்கு நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது, அவருடைய வழிகளுக்கு நீங்க கடந்து போகும் பொழுதுதான் அவர் நிச்சயம் ஒரு மனுஷனுக்கு நீங்கள் கடந்து போகிற இடங்களில சொந்த இடங்களை ஆண்டவர் தருவார். நீங்க கடந்து போகிற அவருடைய வழிகளின்படி கடந்து போகும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்த முடியும், உங்களுடைய சந்ததிகளை உயர்த்த முடியும். நம்ம நினைக்கலாம் சில வேளையில, ஐயோ இங்க இருந்தா நலமா இருந்திருக்கும் அல்லவா, இங்க என்னுடைய பிள்ளைகள் இருந்தால் ஆசீர்வாதமாக இருக்கிறோம் அல்லவா. இல்ல, அவருடைய வழிகளில் நம்ம கடந்து போக வேண்டும். அவருடைய நினைவுகளுக்குள்ள நம்மளை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் சில வேளையில நம்முடைய சந்ததிகளானாலும் சரிதான், நம் நம்முடைய வாழ்க்கையானாலும் சரிதான், அவருடைய திட்டங்களை ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். அவருடைய தரிசனங்களை ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து நான் கேட்கிற, ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், அவருடைய நினைவுகளை நீங்க அறியணும். உங்கள் நினைவுகளுக்கு நீங்கள் கடந்து போகாதபடிக்கு ஆண்டவருடைய நினைவு, என்னை குறித்து ஆண்டவர் என்னை நினைத்து வைத்திருக்கிறார், என்னுடைய திட்டங்களை ஆண்டவர் எதை வைத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி அந்த வழிகளிலே உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு முப்பிதாக்களுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய தலைமுறைகளை ஆண்டவர் நிச்சயம் தந்தருளுவார், நிச்சயம் தருவார். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் பார், உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. எவ்வளோ ஒரு நல்ல வார்த்தை, எவ்வளோ ஒரு மகிமையான ஒரு வார்த்தை. நினைவுகள். இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவங்களுடைய நினைவுகளின்படி நீங்க விட்டு விடாதீர்கள். இன்னைக்கு அநேக பெற்றோர்கள் பிள்ளைகளை அழிவின் பாதையிலே கொண்டு போற ஒரே ஒரு காரணம், பிள்ளைகள் எதை நினைக்கிறாங்களோ அந்த நினைவின்படி என்ன செய்வாங்க, பிள்ளைகளுடைய சாய்ஸ், பிள்ளைகளுடைய விருப்பம், நீ என்ன சொல்ற மக்களே அதன்படி போன்னு சொல்லி விடுகிறாங்க. ஆனால் எதிர்காலத்துல பார்க்கும் பொழுது ஐயோ என்கிற நிலைமை, யோசிக்கணும். என் மகன் சொல்லுகிறான், பேசுகிறான், ஆனா ஆண்டவருடைய சித்தமா? ஆண்டவர் அவனுக்கு அப்படிப்பட்ட காரியத்தை கொடுத்திருக்கிறாரா? ஆண்டவர் பேசியிருக்கிறாரா? அதை ஒரு பெற்றோர்களாக இருக்கிற ஒரு தகப்பன் அதை பார்க்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவருடைய நினைவுகளின் படி கடந்து போகும் பொழுது உங்களுடைய தலைமுறைகள்ல கர்த்தர் மேல் அந்த கிருபை உங்க தலைமுறைகள் மேல் ஆண்டவர் வைத்திருப்பார். அதுதான் நிச்சயம். அதுதான் பார்க்க வேண்டும். உங்கள் நம்முடைய நினைவுகள் ஒரு பொழுதும் பிள்ளைகளுடைய நினைவுகளை விடவே விடாதீர்கள். பிள்ளைகளுடைய சாய்ஸ். இன்றைக்கு உலகம் அவ்வளமாக போய்கொண்டிருக்கிறது. உலகம் அநேக வாலிபர்களை விழுங்கிக் கொண்டிருக்கிறது. உலகம் அநேக வாலிப பிள்ளைகளை விழுங்கிக் கொண்டிருக்கிறது. அது யாரையும் விடவில்லை. சிறியோரை விழுங்கிறது, பெரியோரை விழுங்கிறது, பரிசுத்த தேவ மனிதர்களை விழுங்கிக் கொண்டிருக்கிற இந்த உலகமாக காணப்படுகிறது. இந்த உலகத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய ஆத்துமாவை நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருடைய நினைவுகளை நீங்கள் கடந்து போகும் பொழுதுதான் ஒரு உயர்வை ஆண்டவர் தருகிறவராக காணப்படுகிறார். நம்ம ரோன் படிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக காணப்படும் ஒன்றாம் வசனம், ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள், பானம் இல்லாதவர்களே நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள், நீங்கள் வந்து பானமும் இன்றி விலையும் இன்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பார்க்கும் பொழுது தண்ணீர் அண்டைக்கு வாருங்க, ஓ தாகமா இருக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நமக்கு ஒரு தாகம் இருக்க வேண்டும். என்ன தாகம் இருக்க வேண்டும்? ஆண்டவருடைய நினைவுகளின்படி நம்மளை அர்ப்பணிக்கிற ஒரு தாகம் நமக்கு இருக்க வேண்டும். ஓ தாகமா இருக்கிறவர்களே, இன்னைக்கு ஒவ்வொருடைய தாகத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஏன்னு சொன்னா இந்த கடைசி காலத்துல நம்ம நிலை நிற்க வேண்டும். ஆண்டவருடைய வழிகளின்படி நம்ம நடக்க வேண்டும். அவருடைய நினைவுகளின்படி நாம் கடந்து அந்த உயர்வை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ள ஒரு தாகம் இருக்க வேண்டும். என்ன தாகம்? என்னுடைய சித்தத்தின்படி நாம் போகக்கூடாது. எனக்கு நல்ல ஞானம் இருக்கிறது, எனக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறது, எனக்கு ஆள்பலம் இருக்கிறது என்று சொல்லி நம்முடைய வழிகளின்படி நம்முடைய எண்ணங்களின்படி நம்ம கடந்து போகக்கூடாது. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய தாகம் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவருடைய சித்தத்தின்படி நம்ம கடந்து போகும் அந்த தாகம் நமக்குள்ள இருக்கும் பொழுது நிச்சயம் நம்முடைய தாகத்தை ஆண்டவர் தீர்க்கிறவராக இருக்கிறார். அதனாலதான் இயேசு சத்தமிட்டு கூப்பிட்டார், ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்திலே வந்து பானம் பண்ண கடவன் என்று சொல்லி. அப்ப நமக்குள்ள ஒரு தாகம். என்ன தாகம்? நான் இயேசுனுடைய கட இயேசுனுடைய பாதையிலே நான் கடந்து போக வேண்டும். அவர் கூப்பிடுகிறார். என் வழிகள் எல்லாம் ஆண்டவர் அறிந்திருக்கிறார், என் எண்ணங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறார். அந்த பாதையிலே நான் கடந்து போக வேண்டும் என்று சொல்லி அந்த பாதையிலே நீங்க கடந்து போகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இடரல் வரை வராது, உங்களுடைய வாழ்க்கையில தரித்திரங்கள் வராது. நிச்சயம் கர்த்தருடைய நன்மைகளை உங்களுடைய தலைமுறைகள் எல்லாம் பெற்றுக்கொண்டு இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் ஓ தாகமா இருக்கிறவர்களை நீங்கள் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள் என்று சொல்லி கூப்பிடுகிறார்.
இன்னைக்கு அநேகர் நம்முடைய பாதையில போய் போய்கொண்டு இருக்கிறபடினால்தான் இன்னைக்கு இயேசுனுடைய பரலோக தேவனுடைய அந்த மகிமையை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரே ஒரு காரணம், ஆண்டவர் கூப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறார். ஒவ்வொரு நிமிடம் கூப்பிட்டு கொண்டு இருப்பார். நீ அழிந்து போகக்கூடாது, நீ இடறி போகக்கூடாது, என்ன அண்டையில வா, உன்னுடைய சந்ததி அழியக்கூடாது, நீ சபையில வந்து உட்காருன்னு கூப்பிடுகிறார். என்னுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளு, என் ரட்சணியத்தின் சமாதானத்தை நீ திரும்ப பெற்றுக்கொள்ளு, நீ இழந்து போன தெய்வீக அபிஷேகத்தை நீ பெற்றுக்கொள்ளு, நீ என்னிடத்திலே வா வா என்று சொல்லி கூப்பிடும் பொழுது இன்னைக்கு அநேகரை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறது என்னன்னு சொன்னால் உலகத்தினுடைய லௌகிக காரியங்கள். ஆனால் ஆண்டவர் கூப்பிடுகிறார், தாகமா இருக்கிறான், நீ வான்னு சொல்லி கூப்பிடு. ஆனால் நம்முடைய எண்ணங்கள் வழிகள் எல்லாம் இந்த உலகம் என்கிறது என்ன செய்கிறது, அப்படியே ஒரு வாக்குல அந்த இருளான பாதையில கொண்டு போய் கொண்டு, எனக்கு எல்லாம் தெரியும், என் வீட்டை கட்ட என்னால முடியும், என் ஊழியத்தை கட்டால் என்னால முடியும், என் பிரச்சனைகளை சமாளிக்க என்னால முடியும். ஒண்ணுமே முடியாது. கர்த்தர் வீடை கட்டார்களையும் கட்டுகளையும் பிரயாசம் விருதா. ஆண்டவர் தான் கட்ட முடியும். ஆனா நமக்குள்ள இன்னைக்கு ஒரு தாகம் இருக்க வேண்டும், நான் இயேசுவிடத்திலே போக வேண்டும். யாருக்கெல்லாம் இந்த தாகம் இருக்கிறதோ நிச்சயம் உங்களுடைய தாகத்தை, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிற தேவன் வல்லமை உள்ளவராக உங்களுடைய அருகிலே வந்து நிற்கிறார். அதனால தான் கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். இலவசமாக தருகிறேன், இலவசமாக. ஆண்டவரிடத்துல வரும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒவ்வொரு இலவசமாக தான் கொடுக்கிறார். அந்த ரட்சிப்பை, அந்த சமாதானத்தை, அந்த விடுதலை இலவசமாக ஆண்டவர் கொடுத்து கொண்டு இருக்கிறார். பாருங்க, அந்த ஆண்டவரை விட்டு விட்டு என்ன செய்யக்கூடாது, உங்க எண்ணத்தின்படியும் உங்களுடைய வழிகளின்படி போகவே கூடாது. இயேசு நினைக்கிற அந்த எண்ணத்தின்படி அவருடைய வழிகளின்படி போகும் பொழுது உங்களுடைய தாகம், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய வேண்டாத இதெல்லாம் ஆண்டவர் மாற்றி நிச்சயம் ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும். அதனால தான் அவர் கூப்பிடு, ஓ தாகமா இருக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்க, ஒரு சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்க, நீங்க இஞ்ச வாருங்க, என் எண்ணத்தின்படி வாருங்க, என் வழியில வாருங்க, என்னுடைய அருகில வாருங்க, நீங்க அங்கோட்டு போவாதுன்னு கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவரிடத்துல வரும் பொழுதுதான் எல்லாம் கிடைக்கும். அவரிடத்துல வரும் பொழுதுதான் சமாதானம் கிடைக்கும். உங்களுடைய எண்ணத்தின்படி நீங்க ஓடாதுங்க. இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க, அநேகருக்கு மன அழுத்தங்கள் வந்தால், அநேக பிரச்சனைகள் வரும் பொழுது என்ன செய்வாங்க, அநேக ஸ்பெஷலிஸ்டை தேடி போவாங்க. ஏன் போறாங்க? எப்படியாவது ஒரு சமாதானம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஒருவர் தான் அந்த சமாதானத்தை கொடுக்க முடியும்.
பாக்கி எல்லா காரியமும் மனுஷன் ஒரு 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 வியாதி இருந்த ஒரு டேப்லெட், ஆனால் சமாதானம் என்கிறது இயேசு ஒருவரால தான் கொடுக்க முடியும். அப்ப அவருடைய எண்ணத்தின்படி அவருடைய வழிகளின்படி நடக்கும் பொழுதுதான் நிச்சயம் அந்த அது தேவன் அந்த கிருபைகளையும் அந்த சமாதானத்தையும் அருளுகிறவராக காணப்படுகிறார். அதனால இந்த நாளில தாகமா இருக்கிறீங்க நீங்க எல்லோரும் இயேசுவிடத்திலே வரும் பொழுது உங்களுக்கு ஆண்டவர் நல்ல வழியை வைத்திருக்கிறார். நம்பர் டூ படிக்கும் பொழுது பாருங்கள், உங்கள் செவியை சாய்த்து, மூன்றாம் வசனம், உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்திலே வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபையை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். முதல் தாகமாட்டு இருக்கிறவங்க வாங்க. ஆண்டவர் ரெண்டாவது சொல்லுகிறாரு, உங்க செவியை சாய்த்து என்னிடத்திலே வாருங்கள், நீங்க அழிந்து போக கூடாது. உன் எண்ணம் வித்தியாசமாக இருக்கிறது, உன் வழி வித்தியாசமாக இருக்கிறது, நீ உன்னுடைய செவியை சாய்த்து என்னிடத்திலே வா என்று சொல்லி ஆண்டவர் கூப்பிடுகிறார். எவ்வளவு ஒரு நல்ல தேவன்! அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்க மேல எவ்வளவு கரிசனையாக இருக்கிறார், எவ்வளவு ஒரு அன்புள்ள தேவன். இன்னைக்கு நம்முடைய செவி எங்கே இருக்கிறது? உலக ஆலோசனைகளை கேட்கிறோம், உலக அறிவை நமக்கு பெற்றுக் கொள்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, என்னுடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான் சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்ப உங்க செவி எங்க சாய்க்கணும்? வேத வசனத்துக்குள்ள நீங்க சாய்க்கணும். கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள உங்க செவியை சாய்த்துதான் சாய்த்தாதான் அங்கே ஒரு இளைப்பாறுதலை ஆண்டவர் கட்டளை இடுகிறார். அங்கேதான் ஒரு நிம்மதியை கட்டளை இடுகிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது செவி சாய்க்கிற ஒரு நல்ல எண்ணம் இல்லை. ஊழியக்கார் கடிந்து கொள்ளும் பொழுது அந்த செவி சாய்க்க முடியவில்லை. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை என்கிறது உங்களை சீர்படுத்துகிறதுமாக காணப்படுகிறது. ஏன் சொன்னால் எண்ணங்களை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மனிதனுடைய எண்ணம் இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது. எப்படியாவது நான் ஒரு பெரிய ஐஸ்வர்யவானாக வேண்டும், எப்படியாவது நான் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்க வேண்டும், அப்பணமான ஒரு எண்ணம் தான், அப்பணமானதான் ஒரு வழியாக காணப்படுகிறது. இதெல்லாம் மாறி உங்களுடைய சிந்தனைகள் இயேசுவோடு நீங்க திருப்பணும். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க செவியை சாய்த்து என்னிடத்திலே திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு நல்ல தேவன். உங்களுடைய செவியை சாய்த்து பாருங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிந்து பாருங்க, கர்த்தருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து பாருங்க. ஏன் உங்க வீட்டை ஆசீர்வதிக்க மாட்டாரு? ஒரு குடும்பம் எனக்கு தெரியும். எங்க பிரேயருக்கு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த குடும்பத்துல நான் ஒண்ணு சொல்லுவேன், நீ இயேசுவிடத்துல வந்தாதான் உனக்கு சமாதானம், உன்னை ஆசீர்வதிப்பார். ஆனால் அந்த குடும்பத்தை பார்க்கும்போது ரொம்ப வேதனை. மூன்று பிள்ளைங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வழியாக போய் கொண்டு இருக்கான். கடைசியில பார்க்கும் பொழுது அந்த பையனுடைய வழி, ஆண்டவரை அறிந்த ஒரு பையன், ஆனால் விக்கிரகத்துல போய் அவனுடைய பாதை வேறு விதமாக மாறிவிட்டது. அந்த விக்கிரகத்துல அடிமையாவி ஒரு வேறு ஒருத்தனுடைய மனைவியை கூட்டிக் கொண்டு வந்து அவன் ஒரு பாதையிலே போய்விட்டான். அந்த இரண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் பரிதாபமான நிலைமை. அதுவும் விக்கிரகத்துல ரெண்டு பிள்ளைகளும் அவனமாக போய்விட்டது. இயேசுவை அறிந்தவர்கள், இயேசுவை அறிந்த பிள்ளைகள் இன்றைக்கு அநேக புறஜாதிகளை புறஜாதிகள் மத்தியில புறஜாதிகளோடு உடன்படிக்கை பண்ணி அப்படி போகிறதுனால அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நரகமான ஒரு வாழ்க்கை. அந்த தாய் சொல்றாங்க, இன்னைக்கு கண்ணீர் விடுறாங்க, ஐயோ நான் பலவீனமாக இருந்த என் மகன் என்னை கவனிக்கவில்லை, என் பிள்ளைங்க என்னை கவனிக்கவில்லை, என் வீட்டினுடைய நிலைமை பரிதாபமாக இருக்கிறது, என் புருஷனை கவனிக்கவில்லை, என் மூன்று பிள்ளைங்களை பெத்து போட்டாங்க, ஆனா ஏன் அந்த பிள்ளைங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படியவில்லை? காரணம், இன்னைக்கு உலகத்தினுடைய ஒரு ஆவி அநேகரை சிறைபிடித்து வைத்திருக்கிறது. தன்னுடைய தன்னுடைய சித்தத்தின்படி, தன்னுடைய எண்ணங்களின்படி, தன்னுடைய வழிகளின்படி போகிறதுனால அநேகருடைய வாழ்க்கையை பார்க்க பரிதாபமான ஒரு நிலைமை. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை நீங்க சிந்தித்து பாருங்க. இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டீங்க இருக்கீங்க. உங்க மேல கரிசனை உள்ள ஒரு தெய்வம் என்று சொன்னால் அவர்தான் இயேசு. அவர்தான் சொல்லுகிறார், உன் செவியை சாய்த்து என்னிடத்திலே நீ திரும்பு, நீ பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார், நீ நல்லா இருக்க வேண்டும் என்று சொன்னார், உன் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் இடறி தூரம் போகாதீர்கள். ஆண்டவரிடத்துல திரும்பும் பொழுது நிச்சயம் உங்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய எல்லா கட்டுகளையும் கர்த்தர் உடைப்பார். உங்கள் வேதனைகளை கர்த்தர் மாற்றுவார். ஒன்னே ஒண்ணு, ஆண்டவரிடத்துல மாத்திரம் திரும்பணும். ஆண்டவரே என்னை திருப்புங்க அப்பா, உம்முடைய பாதையில நான் வரணும் ஆண்டவரே, உம்முடைய எண்ணத்துக்குள்ள நான் வரணும் ஆண்டவரே, என்னுடைய செவியில ஒரு விருத்த சேதனத்தை தாருங்க அப்பா, என் செவி அடைக்கப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே, நான் செவிட்டு விரியனை போல போய்கொண்டு இருக்கிறேன், இனி அந்த நிலைமைக்கு நான் போகக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மானசாந்திரம், இன்னைக்கு ஒரு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில நீ இந்த ஆண்டவரை தேடும் பொழுது நிச்சயம் கர்த்தருடைய ஒரு விடுதலை நீ பார்ப்பீங்க. செவியை சாய்ங்க, உலகத்தோடு சாய்ந்து போவாதுங்க. உலகம் உன்னை அது இருளிலே கொண்டு போய்விடும், அது உன்னை பாதாளத்துக்கு கொண்டு போய்விடும். அங்கே போனால் நிம்மதி இல்லை. அங்கே எந்த மனுஷன் விழுந்த மனுஷன் ஒருவன் வரை எழும்புற சரித்திரமே இல்லை.
அதனால ஒன்றே ஒன்று இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் பேசுற, மகளே உன்னுடைய செவியை சாய்த்து என்னிடத்துல திரும்பும் பொழுது உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் செவியை நீ என்னிடத்துல சாய்க்கும் பொழுது உன்னுடைய எண்ணங்களை நீ போகாதபடிக்கு, உன்னுடைய வழிகளிலே நீ போகாதபடிக்கு, என்னுடைய வழிகளிலே நீ திரும்பும் பொழுது நிச்சயம் நான் உனக்கு ஒரு விடுதலையை தருவேன். நான் உன்னை தேசத்துல உயர்வான இடத்துல வைப்பேன். சிலவங்க நினைச்சிருப்பாங்க, எனக்கு எல்லாம் தெரியும், நான் படிச்சிருக்கிறேன், என்னுடைய படிப்பு என்ன நடத்தும், அதுதான் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி. அப்படி அல்ல, கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன்தான் பாக்கியவான். அவருடைய வழிகளில, உங்களுடைய வழிகளில் அல்ல. ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறார். அவருடைய பாதையில நம்ம நடக்கும் பொழுதுதான் இடரல் இல்ல. பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து அந்த பாதையில நடவுங்கள். உங்க பின்னாடி ஒரு சத்தம் கேட்கும், மகளே இப்படி நட என்று சொல்லிட்டு. அதனால இன்றைக்கு நம்ம பார்க்க வேண்டிய, நான் செவியை சாய்த்து ஆண்டவர் ஆண்டவருடைய ஆண்டவருடைய சமூகத்துல நான் சாய்த்திருக்கிறேனா, அவருடைய வசனத்தின்படி நான் நடக்கிறேனா என்று சொல்லி பார்த்து நீங்க நடக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை தருகிறவராக காணப்படுகிறார். அதனாலதான் உங்கள் வழிகளின்படி என் வழிகளும் அல்ல, உங்கள் எண்ணங்களின்படி என் எண்ணங்களும் அல்ல, ஆண்டவருடைய எண்ணம் உயர்ந்த எண்ணமாக காணப்படுகிறது. அந்த எண்ணத்தின்படி, அந்த அவருடைய வழிகளின்படி நீங்க நடக்கும் பொழுது நிச்சயம் ஒரு பெரிய விடுதலை ஆண்டவருடைய வாழ்க்கையிலே தருவார். உண்மையை சொல்லுகிறேன், இந்த கடைசி காலத்துல எண்ணம் என்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய சிந்தனை என்கிற எண்ணத்துல சத்துரு அநேக காரியத்தை அப்படியே கொண்டு போடுவான். ஒரு சிலந்தியை போல உங்களுடைய சிந்தனையில அந்த சிலந்தி எப்படி ஒரு கூடை கட்டி அவங்க வலையை போல கொண்டு வச்சிருக்கிறதோ, அப்படியே உங்களுடைய சிந்தனையில அந்த சிலந்தி வலை என்கிறது அப்படியே கூடு கட்டி கொண்டே இருக்கும். பாருங்க, ஒரு வீட்டுல சிலந்தி கூடு கட்டும் பொழுது எப்படி அதை அடிச்சு தள்ளினால் அங்கங்கே சிலது ஒட்டி இருக்கும். அதே போல சாத்தான் என்கிறவன் உலக கிரிகைகளினால நம்முடைய சிந்தனையில கூடு கட்ட பார்ப்பான். அநேக வழிகளை வச்சு, அநேக எண்ணங்களினால. அந்த எண்ணத்துக்கு மாத்திரம் அடை நம்மளை அடிமைப்படுத்திடக்கூடாது. அவருடைய எண்ணத்துக்கு, இயேசுவே உம்முடைய எண்ணத்துக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானம் பண்ணுங்க. அவருடைய தண்ணீர் அன்னைக்கு வாருங்க, அந்த அபிஷேகத்தை உங்களுக்கு தருவாரு. அவருடைய போஜாக்கை உங்களுக்கு தருவாரு. அந்த நிறைவை உங்களுக்கு தருவாரு. நீங்க இயேசுடைய வசனத்தை உங்களுடைய செவியை சாய்ங்க.
அந்த சாவியை செவியை சாய்த்து அப்படியே வாழ்ந்து பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. பிள்ளைகளிடத்துல சொல்லுங்க, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. பிள்ளைகளுடைய வழிகளில பிள்ளைகளுடைய எண்ணத்தின்படி நீங்கள் என்ன செய்யாத அடிமையாகாதீருங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கேன்னு சொன்ன பெற்றோர்களாகி இருக்கிற நீங்க முழங்கால் படி போடுங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் பிள்ளையை நான் என்ன செய்யணும்னு சொல்லி கேளுங்க. நான் என்ன எப்படி விடணும் ஆண்டவர் சொல்லி தருவார், ஆண்டவர் கற்று தருவார். அதன்படி விடுங்க. என்ன உங்களுடைய பிள்ளைங்களை கர்த்தர் உயர்வான இடத்துல வைப்பார். உன் வழிகளின்படி என் வழிகளும் அல்ல. இன்னொரு அழகான வசனம், உங்கள் நினைவுகளை பார்க்கலாம் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. ஆண்டவருடைய வழிகள் உயர்ந்திருக்கிறது, அவருடைய எண்ணங்கள் உயர்ந்திருக்கிறது. கண்களை மூடுவோமா? ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. உங்கள் நினைவுகளை பார்க்கலாம் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. அவர் உயர்ந்த தேவன், வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்ட தேவனுடைய பிள்ளைகளை அப்படியே முழங்கால் படியிட்டு உங்களுடைய கண்களை எல்லாம் மூடுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். இன்னைக்கு நினைவுகளை சிறை பிடிக்கப்பட்டு இருக்கிறீங்களா? நினைவுகள் உலகத்தினுடைய இச்சைகள் அடிமைப்பட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க. பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நினைவுகளில உம்முடைய நினைவுகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய வழிகளில உம்முடைய வழிகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசுவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இன்னைக்கு அநேகர் காலையில வழி தவறி போய் கொண்டிருக்கிறாங்க அப்பா. அந்த வழிகளில நீங்க நின்று அவர்களுக்கு வழி பிடித்து அவருடைய கரத்தை பிடிச்சு நீங்க நடத்துங்க அப்பா. அவர்களுடைய நினைவுகள்ல ஆண்டவரே அவர்கள் போகாதபடிக்கு உம்முடைய நினைவுகள்ல ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க நடத்துறதற்காக நன்றி, நன்றி அப்பா. ஓ, தாகமா இருக்கிறவங்களை தண்ணீர் அண்டைக்கு வாருங்கன்னு சொன்னீங்கப்பா. தாகத்தோடு கூப்பிடுறீங்கப்பா. இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளைகள் எல்லாம் இடத்துல வரணும்ப்பா. இயேசுவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அநேகர் ஆண்டவரே செவி சாய்க்காதபடிக்கு உலகத்தோடு போய் கொண்டு இருக்கிறாங்க. அவங்க செவி சாய்த்து இடத்துல வரணும் ஆண்டவரே. கேட்ட இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படணும். ஒவ்வொருடைய குடும்பங்களின் சாபங்கள், கட்டுகள், அந்தகாரத்தினுடைய கிரியைகள், அடிமைத்தனத்தினுடைய ஆவிகள், சிறையிருக்கப்பட்ட நிலைமைகள் எல்லாம் மறைந்து போகட்டும் ஆண்டவரே, மறைந்து போகட்டும். இந்த வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யட்டும். ஹல்லேலூயா. உம்முடைய நினைவுகள்ல ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.